நம்முடைய கொளகத்தூர் கிராமத்தில் உங்களை எல்லாம் பார்த்து உங்கள் சகோதரி, உங்கள் வீட்டு பெண், நீங்க எல்லாம் மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களியுங்கள், ஒரு முறை வாய்ப்பினை தாருங்கள் உங்களுக்காக உழைப்பதற்கு. படிச்சவங்க, பண்புள்ளவங்க, நாடாளுமன்றத்தில் அதிகமாக வாதாடக்கூடியவர்கள். நம்முடைய கொளகத்தூர் கிராமத்திற்கு நிறைய திட்டங்களை, தருமபுரி மாவட்டத்திற்கு நிறைய வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருவதற்கு நாடாளுமன்றத்தில் வாதாடுவதற்கு வாய்ப்பினை தாருங்கள் என்று கேட்டு வந்திருக்கிறார்கள். நம்முடைய ஐயா அவர்களின் மருமகள், சென்னை அன்புமணி அவர்களின் துணைவியார். நீங்கள் எல்லாம் மறக்க மாட்டீங்க, கொளகத்தூரும் எல்லாம் நம்ம ஓட்டு தான். ஏதோ அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிறீங்க. எல்லாரும் வந்து மாம்பழம் சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று உங்களை இப்ப கேட்டு வருகிறார். நீங்கள் அவர் பேச்சை கேட்கணும். நல்லா பேசுவாங்க, சிரிச்ச முகத்தோட வந்திருக்காங்க பாருங்க. இப்பொழுது வாக்கு கேட்டு பேசுகிறார் மாம்பழம் சின்னத்திற்கு நம்முடைய சகோதரியார் முனைவர் சௌமியா அன்புமணி அவர்கள்.
கொளகத்தூர் பகுதியை சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். இன்று நான் நாடாளுமன்ற தேர்தலில் முதல் பெண் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். உங்களுடைய ஆதரவை எல்லாம் கேட்டு பெறுவதற்காக வந்திருக்கின்றேன். 108 ஆம்புலன்ஸ் அந்த சின்னமான மாம்பழ சின்னத்துக்கு வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். மருத்துவர், சமூக நீதி போராளி மருத்துவர் ஐயாவின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும், பாரத பிரதமரின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் மற்றும் கூட்டணி கட்சிகளின் ஆசி பெற்ற வேட்பாளராகவும் உங்கள் முன் நிற்கின்றேன். இந்த பகுதியில என்னென்ன பிரச்சனை, இதெல்லாம் நான் ஏற்கனவே வந்த பகுதி தான். என்ன பிரச்சனை இருக்கு, என்ன தேவைன்னா ஒரு ஒரு பகுதியிலயும் ஒண்ணு ஒண்ணு சொல்லுவாங்க. அதையெல்லாம் எனக்கும் தெரியும். உங்களுக்காக நான் இந்த பிரச்சனைகளை கொண்டு செல்வேன். உங்களுக்கு பணி செய்யவும், உங்களுடைய பிரச்சனைகளை என்னிடம் சொன்னால் அதை கொண்டு போய் சேர்க்கவும் என்னால் முடியும். அதற்காக தான் ஒரு வாய்ப்பு கேட்கிறேன். ஒரு சேவை செய்யறதுக்கு ஒரு வாய்ப்பு கேட்கிறேன். உங்கள் வீட்டு மகளாக, உங்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து கொண்ட ஒரு பெண்ணாக என்னை நீங்கள் ஆதரிக்க வேண்டும் என்று அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த மாம்பழ சின்னத்திற்கு வாக்களித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு, எனக்கு உங்களை ஆதரவை நல்குமாறு பாசத்தோடு பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மறக்காதீர்கள்மா, மாம்பழ சின்னம், மாம்பழ சின்னம். வணக்கம்மா. மாம்பழ சின்னத்துக்கு சொல்லிக்கிறேன். மாம்பழ சின்னத்துக்கு ஆதரவளித்து என்னை வெற்றி பெற செய்யுமாறு அன்போடு பாசத்தோடு கேட்டுக்கொள்கின்றேன். உங்களுடைய குரலாக நான் எங்கும் போய் ஒலிப்பேன், உங்களோடு என்றும் துணை இருப்பேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அன்பார்ந்த பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆசி பெற்ற வேட்பாளராக சகோதரி சௌமியா அன்புமணி அவர்கள் மாம்பழ சின்னத்தில் போட்டியிடுகிறார்.
பாரத பிரதமர் வேட்பாளரே இல்லாமல் இரண்டு கட்சிகள் போட்டியிடுகின்றன. திமுக, அண்ணா திமுக கட்சிகளுக்கு பிரதமர் வேட்பாளர் கிடையாது. இன்றைக்கு தேசிய ஜனநாயக கூட்டணியின் சார்பாக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தான் பிரதமர் வேட்பாளர். திமுகவுக்கும் பிரதமர் வேட்பாளர் கிடையாது, அண்ணா திமுகவுக்கும் பிரதமர் வேட்பாளர் கிடையாது. ஏனென்று சொன்னால் இன்றைக்கு இந்த தேர்தல் பிரதமரை தேர்வு செய்கின்ற தேர்தல். பிரதமர் வேட்பாளர்களை இல்லாத கட்சிக்கு நீங்க வாக்களித்தால் அது வீணாகிவிடும். ஆகையால் பிரதமர் வேட்பாளர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் ஆதரவு பெற்ற சின்னமான மாம்பழ சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.